Sivamurugan agency furniture and electronics வழங்கும் வார குலுக்கல் திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நேரில் கலந்து கொள்ள வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வீடியோவில் பார்க்குற அனைவருக்கும் சிவமுருகன் ஏஜென்சி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வார வாரம் சக்சஸ்ஃபுல்லாக குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாவது வாரம் என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமிச்சிருங்க. Home theatre target five point one home theatre இரண்டு நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. பரிசு பொருள் ரெடியாக இருக்கு. பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி இன்றே பரிசு பொருளை பெற்றுச் செல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து புதுசாக ஆரம்பிச்சது, ஏற்கனவே ரெண்டு வாரம் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்போம். இருந்தாலும் உங்கள் ஞாபகத்துக்கு இந்த வாரமும் சொல்கிறோம். சிவமுருகன் ஏஜென்சி பர்னிச்சர் வழங்கும் மாத குலுக்கல் திருவிழா இது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சு ஆரம்பமாக இருக்கிறது. மாதம் ஆயிரம் ரூபாய், பதினைந்து தவணை, முந்நூறு நபர்கள் மட்டுமே. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல் ஆயிடுச்சு, கம்மியான இடம் தான் இருக்கு. உங்க டீலர் அணுகி முடிஞ்ச வரைக்கும் புக் பண்ணிக்கோங்க. அது போக சிவமுருகன் ஏஜென்சியின் இன்னொரு படைப்பு தீபாவளி சிறு சேமிப்பு சீட்டு. இந்த சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஐநூறு ரூபா, பன்னெண்டு மாதம். இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த தீபாவளி உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். மாதம் ஐநூறு ரூபா வீதம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் கட்டியிருப்பீங்க. உங்களுக்கு ரொக்கமா ஐயாயிரம் ரூபா கொடுத்துருவோம். அது போக மூன்று கிலோ பலகாரம், ஒரு எவர் சில்வர் பாத்திரம், ஒரு பட்டாசு கிஃப்ட் பாக்ஸ். பட்டாசு கிஃப்ட் பாக்ஸ் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்கு பட்டுப்புடவை ஒன்று கொடுத்துருவோம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபா ஒர்த் உள்ள பொருள் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் கட்டுறது பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா தான். விருப்பம் உள்ளவங்க உங்கள் டீலர் அணுகி சேர்ந்து கொள்ளலாம். இப்போ இந்த வாரத்துக்கான குழுக்கள் போயிடலாம். பதினான்கு வாரமும் குழுக்கள் முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரைஸ் கொடுத்தாச்சு. இது வந்து பதினஞ்சாவது வாரம். Target home theatre five point one home theatre பரிசு பொருள் ரெடியாக இருக்குது. அதை வந்து இந்த தீபாவளி திருநாளில் யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு குழுக்கள் நடத்தி இப்போ பார்த்துருவோம். பதினான்கு வாரம் முடிந்த சீட்டு போக பாக்கி உள்ள அனைத்து சீட்டும் இந்த பக்கெட்டில் தான் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் தேதிக்கு டைமுக்கு கொஞ்சம் அனைவரும் வரவு வச்சுக்கோங்க. இதை பக்கெட்டில் கொட்டி உங்கள் முன்னிலையில் குலுக்கி இப்போ எடுத்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க. குட்டிஸ் வாங்க, ஒரு சீட்டு எடுத்து கொடுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள். வீடியோ நல்லா காமிங்க. சீட்டை லேசாவோட குலுக்கி கொடுங்க.
சந்தோஷமா ஒரு சீட் எடுத்து கொடுங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க அங்கிள்கிட்ட. யார் அந்த அதிர்ஷ்டசாலி பார்த்துருவோம். ஹோம் தியேட்டரினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். சீட்டு மேல காமிங்க. நம்பரு
இரநூத்தி எழுபத்தி
இருநூத்தி எழுபத்தி ஆறு, இருநூத்தி எழுபத்தி ஆறு, இருநூத்தி எழுபத்தி ஆறு. பாத்தீங்க அப்படின்னா ரூபன் ஐயாதுரைன்னு சொல்லிட்டு கோணையத்துல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. அது பாத்தீங்கன்னா ரெண்டு வாரம் தான் பணம் கட்டிருக்கீங்க, அதுக்கப்புறம் பணம் கட்டல, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. இந்த பிரைஸ் அடுத்த நபருக்கு போகுது. முதல் அதிர்ஷ்டசாலி திரும்ப யாருன்னு சொல்லிட்டு பாத்துருவோம். குட்டிஸ் வாங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க, நல்லா குளிக்க கொடுங்க. ஹோம் தியேட்டரினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி, ஹோம் தியேட்டரினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி நம்பர் காமிச்சிருங்க. நூத்தி இருபத்தி மூணு, fancy number one two three, நூத்தி இருபத்தி மூணு.
நூற்றி இருபத்தி
வாழ்த்துக்கள். பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. நூத்தி இருபத்தி மூணு. சஞ்சனா ஸ்ரீ கொண்டையம்பல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சஞ்சனா ஸ்ரீ. அடுத்த நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி, ஹோம் தியேட்டருடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி. அந்த குட்டி தம்பி கூப்பிடுங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாங்க குட்டி, ஒரு சீட் எடுத்து கொடுங்க,
ஏய், சட்டை கீழே விடு. சட்டை சட்டை கீழே விடுறா. சட்டை கீழே விடுறா பத்து.
ஒரு சீட் எடுத்து.
ஒரு சீட் எடுத்து கொடுங்க, ஒரு சீட்டு மட்டும் எடுத்து கொடுங்க. வெரி குட், வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்.
போய் உட்காந்துக்கு போ போ சண்டைக்கு.
இருநூத்தி இருபத்தி ஒன்பது, இருநூத்தி இருபத்தி ஒன்பது சந்தோஷ் சன் ஆஃப் அசோக் குமார், காய்கடை தம்மம்பட்டி. வாழ்த்துக்கள். ஹோம் தியேட்டருடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. அ- சந்தோஷ் சன் ஆஃப் அசோக் குமார், காய்கடை தம்மம்பட்டி. வாழ்த்துக்கள். சரியா பாத்தீங்கன்னா பதினஞ்சு வாரமும் பணம் கேட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். குழுக்களுக்கு நேர்ல வந்து கலந்துகிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள். Thank you.